ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங். என்னடா நீரோ திரும்ப என்னமோ பேச வந்துட்டான்னு தானே சொல்கிறீங்க நினைக்கிறீங்க. இல்லை, என்ன விஷயம்டா, நம்மளோட லைஃப்பில் நம்மளை விட்டு போகணும்னு நினைக்கிறவங்கள நம்ம போக விட்டுறணும் இல்லையா? அவங்கள வச்சு நாங்கள் அவங்கக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு அவங்க இல்லைன்னு நம்மளே கஷ்டப்படுத்தக்கூடாது, ஓகேவா? நான் ஏன் சொல்கிறேன்னா, என்னோடய ஃப்ரெண்டு இன்னைக்கு காலையில் அவள் வந்து அவளோட ஹஸ்பண்ட் வந்து ஏதோ அவளை இதாக்கிட்டாங்கன்னு சொல்லி, அது சொல்லக்கூடாது, அது அந்த பிரச்சனைனால அவள் என்ன செஞ்சிருக்கிறா, அவளுக்கு அந்த கோபம் தாங்க இல்லாமல் அவளுக்கு அந்த வேதனை இந்த எதில் அவ இது எப்படி இதாக்குறன்னு தெரியாமல் அவட தலைமுடிய அவளே வெட்டி, இங்கே இருந்த முடி இப்போ இங்கே இருக்கு, தன்னை தானே காயப்படுத்தி கொள்றா. நான் என்ன சொல்றேன்னா, எங்களை விட்டு போறவங்களை நாங்கள் போக விட்டுறணும். அவங்கள வச்சு நாம வந்து அவங்க வேணும்னு நாங்கள் இருக்கணும். அவங்களுக்கு நம்ம வேணான்ட்டு போறாங்கன்னா அவங்கள விட்டுறணும். திரும்ப நாங்கள் அவங்கள தேடி போய் நீ என்னோட தான் இருக்கணும், நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. நாங்கள் அப்படி கெஞ்ச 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 அவங்க இன்னும் ஓவராக தான் போவாங்க, ஓகேவா? நான் என்ன சொல்றேன்னா, இந்த வெளிநாட்டில் வேலை செய்கிற என்ன மாதிரி கேர்ள்ஸ்க்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கு, இல்லாமல் இல்லை, எனக்கும் இருக்கு. அதனால நான் சொல்றேன், உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்க வேணாம். அவங்க போறாங்கன்னா உங்களோட கையை அறுத்து கொள்றது, தலைமுடியை வெட்டி கொள்றது, குளோரெக்ஸ், இப்போ குளோரெக்ஸ் புதுசாக குடிக்கிறாங்க, அது க்ரீம் சோடா மாதிரி குடிக்கிறாங்க. அந்த க்ரீம் சோடா கண்டிருப்பீங்க, ஸ்ரீலங்கால இருக்கு, நான் இங்கே கண்டில்ல, அது மாதிரி இப்போ குடிக்கிறாங்க. இதெல்லாம் தேவையில்லைங்க. அவங்க முன்னாடி நம்ம கெத்தா வாழணும், திமிரா வாழ்ந்து காட்டணும். அதுக்கப்புறம் அதுங்களே எங்களை நாய் மாதிரி வாழ சுத்தி சுத்தி வருவாங்க. அது மாதிரி வாழணும். நான் எல்லாம் என்ன கேர்ள்ஸுக்கோ பாய்ஸுக்கோ, அது எல்லா பாய்ஸுக்கும் சொல்லுவேன், உங்களோட கையை அறுத்தா உங்களுக்கு தான் ஐயா வலிக்கும், அவங்களுக்கு வலிக்காது. உங்களோட தலைமுடியை வெட்டினா உங்களுக்கு தான் கஷ்டம், அவங்களுக்கு கஷ்டம் கிடையாது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி நினைப்பு இருக்கிறவங்க, அவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னு நாங்க எங்கட உயிரை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, ப்ளீஸ் இந்த மாதிரி முட்டாள் வேலைங்க செய்யாதீங்க. உங்களுக்கு அப்படி நீங்க ஏதாவது செஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா, நீங்க நினைக்கிறீங்க, இது நான் விஷத்தை குடிச்சிட்டு இல்ல நான் செத்துட்டேன்னு சொன்னா, ஓ நான் என் பிரச்சனை முடிஞ்சு நான் போயிட்டு சொர்க்கத்துல போய் நல்லா உட்காந்துருவேன். சொர்க்கத்துல இல்ல, உங்களுக்கு எங்கேயுமே இடம் கிடைக்காது, தள்ளி விட்டுருவாரு. நீங்க கும்பிடுற கடவுள் யாரோ அவங்க உங்களை தள்ளி விட்டுருவாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் அதுக்கப்புறம் சம்பந்தமே இல்லை.
ஓகேவா? நான் படிக்கிற பைபிள் அப்படிதான் இருக்கு. நானே எந்த உயிரை நான் எடுத்துக்கிட்டேன்னா எனக்கு நித்திய நரகம், பரலோகத்துக்கு எனக்கு இடமே இல்லை. இந்த பூமியில நாம வாழ்ற வரைக்கும் மட்டும்தான் எங்களுக்கு பாவ மன்னிப்பு இருக்கு. நாங்க என்ன தப்பு பண்ணாலும் எங்களுக்கு பாவ மன்னிப்பு இருக்கு. அதனால யாரா இருந்தாலும் இப்படி தப்பான முடிவு நீங்க எடுக்கவே எடுக்காதீங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன் அவனுங்க போனா போயிட்டு போறானுங்க, லூசுங்க, வாழ தெரியாதவங்க. அவனுங்களுக்கு நான் பேச விரும்பல. பட் நீங்க உங்களை கஷ்டப்படுத்துறதோ உங்களை காயப்படுத்துறதோ வேணாம். மார்னிங் அவட போட்டோ அனுப்ப கூட நான் அப்படின்னு பார்த்தேன், எனக்கே கஷ்டமா போயிட்டு. அவ என்னோட ஃப்ரெண்ட் இல்லை, என்னோட டிக்டாக்ல ஃப்ரெண்டு. ஆனா அவ தமிழ் பொண்ணு இல்லை, சிங்கள பொண்ணு தான், கொழும்பு பொண்ணு. பட் அவ அப்படி செஞ்சது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் திட்டிட்டேன், நான் எப்படி வேணுமோ திட்டிட்டேன், அளந்து கொண்டே இருக்கிறேன். அப்ப நான் என்ன இப்ப யோசிச்சேன், அவருக்கு இதை வந்து எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கிறீங்க, ப்ளீஸ் உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்க வேணாம். பாய்ஸா இருக்கட்டும் கேர்ள்ஸா இருக்கட்டும், போறவங்கள போக விட்டுருங்க. அவங்க முன்னாடி நீங்க கெத்தா வாழ்ந்து காட்டுங்க, தைரியமா வாழ்ந்து காட்டுங்க. அவங்க அடே இவ இப்படியாங்கிற மாதிரி வாழ்ந்து காட்டுங்க, தைரியமா இருங்க, எதை வேணாலும் ஃபேஸ் பண்ணுங்க. தற்கொலைங்கிறது உங்களை கஷ்டப்படுத்திக்க வேணாம், ப்ளீஸ் இதை யோசிங்க. இந்த மாதிரி வேலை செய்யவே வேணாம். அந்த இப்ப குளோரெக்ஸ் குடிக்கிறாங்க, லூசுங்களாடா நீங்க. அதுல வேற அதை வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு ஏன் மத்தவங்களும் அதை பண்ணணும்னு அதை போடுறீங்களா? அந்த மாதிரி நீங்க சாகுறீங்கன்னா நீங்களா இப்போ ஒரு மூலையில உட்காந்து குடிச்சிட்டு நீங்களாவே செத்து போங்க. அதையே வீடியோ எடுத்து எல்லாருக்கும் போடுறீங்க. அது இப்ப இந்த கொரோனா வைரஸ் மாதிரி எல்லாருக்கும் பரவுது. யோசிங்க, உங்களை நீங்களே இதாக்கி கொள்ள வேணாம் ப்ளீஸ். இதை சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன், தப்பா இருந்தா சாரி. தப்பா இருக்காது, தப்பு இல்லை. இந்த மாதிரி வேலை செய்யாதீங்க. விட்டுட்டு போறவங்கள போக விட்டுருங்க, அவனுங்களை பார்க்கவே பார்க்காதீங்க. கெத்தா வாழுங்க. கேர்ள்ஸுங்கிற நாங்க எதுவும் தாங்குற தைரியம் எங்களுக்கு இருக்கணும். சாவுங்கிறது எதுக்கும் முடிவு கிடையாது. எங்களோட உயிர் எப்பயும் போக போறதுதான். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்க அடுத்த நிமிஷம் நான் உயிரோட இருப்பேன்னா எனக்கு தெரியாது. ஆனா நம்மளோட உயிரை நாமளே எடுக்கக்கூடாது. அது கடவுள் ஒரு நாள் எங்களுக்கு டேட் குடிச்சு வச்சிருக்கிறாரு, அவரே எடுப்பார். அவர் எடுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கஷ்டத்தெல்லாம் தள்ளி வை, ஹாப்பியாரு. அப்படி போர் அடிக்குதுன்னா, அப்படி உங்களுக்கு பிரச்சனை தாங்க முடியாம டென்ஷனா இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆனிச்சுன்னா, எதையாவது ஒரு லூசு ஃப்ரெண்டை பக்கத்துல வச்சுக்கொள்ளுங்க, பிரச்சனையெல்லாம் மறந்துடுவீங்க. எனக்கு அப்படி இருக்கிறாங்க லூசு ஃப்ரெண்டுங்க 2-3 பேர். அவனுங்களோட அலட்டி அலட்டி நானும் என்னோட தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. பிரச்சனை என்ன வந்தாலும் விஜய் சொல்லுவார், அப்படியே இருங்க. Okay, love you.